வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான அப்டேட். இந்தியாவோட கடற்கரையை நோக்கி ஒரு புயல் ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கு. இதனால ஒரு அவசர நிலைமை உருவாகியிருக்கு. அத பத்தின முழு விவரங்களையும் தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
முதலையே சொல்லிடுறேன், இது திட்வா புயல். இதனால தமிழ்நாடு, ஆந்திரா அப்புறம் புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட், அதாவது சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ரெட் அலர்ட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், நிலைமை ரொம்ப மோசம். அதனால நாம எல்லாரும் ரொம்பவே தயாரா இருக்கணும்னு அர்த்தம்.
சரி, இந்த ரெட் அலர்ட் பத்தி அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? அவங்க பார்வையில இந்த நிலைமை எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, இந்த எச்சரிக்கை சும்மா இல்ல. இந்திய வானிலை ஆய்வு மையத்தோட டைரக்டர் ஜெனரல் டாக்டர் மிருத்யுஞ்சய் மொஹபத்ரா அவர்களே நேரடியா சொல்லியிருக்காரு. அவரே சொல்லும்போது இது எவ்வளவு சீரியஸான விஷயம்னு நமக்கு புரியுது இல்லையா? அதனால கண்டிப்பா கவனமா இருக்கணும்.
சரி, எச்சரிக்கை பத்தி பார்த்தாச்சு. ஆனா இந்த திட்வா புயலுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? அதோட உண்மையான பவர் என்ன? அது இப்போ கரெக்டா எங்க இருக்கு? எவ்வளோ வேகமா வருது? அதையெல்லாம் இப்ப விரிவா பார்க்கலாம்.
இப்போதைக்கு புயலோட சென்டர் பாயிண்ட், அதாவது மையம், இலங்கைக்கு பக்கத்துல வங்காள விரிகுடால இருக்கு. அங்க இருந்து அது டைரக்ஷனை மாத்தி நம்ம இந்திய கடற்கரையை நோக்கி வட வடமேற்கு திசையில நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
இதோட வேகத்தை பாருங்க. தமிழ்நாடு புதுச்சேரி பக்கத்துல காத்தோட வேகம் கிட்டத்தட்ட மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு. யோசிச்சு பாருங்க, இது நம்ம சாதாரணமா பாக்குற காத்து மாதிரி இல்ல. புயலோட மொத்த பலமும் இதுல தெரியுது.
வெறும் காத்து மட்டும்தான் நினைச்சிடாதீங்க. கடல் அலைகள் கிட்டத்தட்ட எட்டு மீட்டர் உயரத்துக்கு எழும்புது. எட்டு மீட்டர்னா ஒரு ரெண்டு மாடி கட்டிடம் உயரம். கடற்கரையோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
ஆனா இந்த புயலோட தாக்கம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இல்ல. இப்ப பாருங்க, தமிழ்நாடு புதுச்சேரியில காத்து மணிக்கு எழுபதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசுது. அதே சமயம் ஆந்திரா பக்கம் கொஞ்சம் வேகம் குறைஞ்சு மணிக்கு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டரா இருக்கு.
சரி, இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுல ஓடுற கேள்வி ஒண்ணுதான், இந்த புயல் கரெக்டா எப்ப வரும், எங்க அதிக பாதிப்பு இருக்கும் இல்லையா? வாங்க அதோட டைம்லைனை தெளிவா பார்க்கலாம். சோ திட்வா புயல் நம்ம கடற்கரையை நெருங்குறதுக்கான சரியான டைம்லைன் என்ன? இந்த டைம்லைனை ரொம்ப கவனமா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நள்ளிரவு புயல் நம்ம கடற்கரையிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். அப்புறம் நாளைக்கு காலையில இன்னும் கிட்ட வந்து தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல கடந்து போகும். அதோட தாக்கம் நாளைக்கு சாயங்காலம் வரைக்குமே நீடிக்கும்னு சொல்றாங்க.
ஓகே, புயல் வருது, டைம்லைன் தெரியும். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, நாம எப்படி நம்மள பாதுகாத்துக்கிறது? இந்திய வானிலை ஆய்வு மையம் நமக்கு என்னென்ன ஆலோசனைகள் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பாதிப்புகள் பத்தி பேசும்போது அதிகாரிகள் முதல்ல சொல்றது, வயல்ல இருக்கிற பயிர்களுக்கு சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்கி வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். ஆனா ஒரு சின்ன ஆறுதலான விஷயம் என்னன்னா, பெரிய கட்டிடங்களுக்கெல்லாம் பெருசா சேதம் வராதுன்னு கணிச்சிருக்காங்க.
I M D கொடுத்திருக்கிற பாதுகாப்பு வழிமுறைகள் இதோ. முதல்ல, அத்தியாவசியம் இல்லாம யாரும் வெளியே போகாதீங்க. ரெண்டாவது, மீனவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் கடலுக்கு போகவே கூடாது. மூணாவது, கடற்கரையோரத்துல இருக்கிறவங்க ரொம்பவே உஷாரா இருக்கணும். கடைசியா, இந்த புயலோட தாக்கத்தினால கேரளாவுலயும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் புயலோட தீவிரத்தை பத்தி பேசிட்டோம். இப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயத்துக்கு வருவோம். இந்த புயலுக்கு டிட்வான்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? அது எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அந்த பேர் பின்னாடி இருக்கிற கதையா பார்க்கலாம்.
டிட்வா, இதுக்கு அர்த்தம் என்னன்னா காயல். இங்கிலீஷ்ல லகோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த பெயரை சஜஸ்ட் பண்ணது யேமன் நாடு. அங்க இருக்கிற சோகோட்ரா தீவுல டெட்வான்னு ரொம்ப பிரபலமான ஒரு காயல் இருக்கு. அதோட நினைவா தான் இந்த பெயரை வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒவ்வொரு புயலுக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கிறாங்களே, அது எப்படி? யார் இந்த பெயர்களை எல்லாம் முடிவு செய்றாங்க? யோசிச்சு பாருங்க. இத பத்தி நம்ம இன்னொரு நாள் விரிவாக பேசலாம். அது வரைக்கும் எல்லாரும் ரொம்பவே பாதுகாப்பா இருங்க.